இரு மனமும் திருமணமும். நாம் உடனடியாக திருமணம் செய்யலாம் என நினைத்தால் நமக்கு பொருத்தமான எந்த பெண்ணும் எங்கு தேடியும் இது வரை நல்லதாக அமையவில்லையே என ஆண்களும் நமக்கு பொருந்தக்கூடிய ஆண்கள் கிடைக்காமல் தானே காலதாமதம் ஆகிறது என பெண்களும் ஏக்கத்துடன் காத்து கொண்டே இருக்க இருவரின் கேள்விகளுக்கும் பதில் ஒன்றாகவே இருக்கும் போது இத்தனை தடுமாற்றம் ஏன், எதற்கு, எதனால்? இருவரும் ஒருவரை ஒருவர் கலந்து அனுசரித்து அனுபவத்தை அளவலாவி மனம் விட்டு பேசி புரிந்து கொண்டால் பதில் சரியாக வந்துவிடும். இருவரின் வேலையும் முடிந்து திருமணமும் முடித்து விடலாம். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.